ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது 10ஆம் வகுப்பு கணிதம் பாடம் 5 ஆயத்தொலை வடிவியல் அப்படிங்கிற பாடத்தில் எடுத்துக்காட்டு 5.3 பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க? ஏ, பி, சி அப்படி ஆகியவற்றை ஏ, பி, சின்னு மூன்று புள்ளிகள் கொடுத்து ஆகியவற்றை வரிசையான முனைப்புள்ளிகளாய் கொண்ட முக்கோணத்தின் பரப்பு 22 சதுர அலகுகள் எனில் கேயின் மதிப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொடுக்கப்பட்ட புள்ளிகள் வந்து ஏபிசிங்கிற முனை புள்ளிகளை கொடுத்துட்டாங்க. இந்த முனை புள்ளிகளை கொண்ட முக்கோணத்தோட ஏபிசிங்கிற முனை புள்ளிகளை கொண்ட அந்த முக்கோணத்தோட பரப்பு எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க? 22 சதுர அலகுகள்னு கொடுத்துட்டாங்க. அப்போ முக்கோணத்தின் பரப்பு எத்தனை? 22 சதுர அலகுகள். முக்கோணம் ஏபிசியின் பரப்பு எத்தனை? 22 சதுர அலகுகள். சதுர அலகுகள்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்துருக்கிறத எழுதியாச்சு. இப்போ எனில் கேயின் மதிப்பை காண்க. இதில் இருக்கக்கூடிய கேயோட மதிப்பை கேட்டிருக்காங்க. இப்போ கொடுத்திருக்கிறது என்னன்னா முக்கோணம் ஏபிசியின் பரப்பு 22 சதுர அலகுகள். முக்கோணத்தின் பரப்பு கண்டுபிடிக்க ஃபார்முலா என்ன? 1/2 modulus x1 y1 x2 y2 x3 y3 மறுபடியும் x1 y1 equal to 22. இதோட மதிப்பு தான் 22ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இதில் வந்து இந்த ஃபார்முலாவில் அப்படியே எல்லா மதிப்புகளையும் தூக்கி பிரதியிடணும். பிரதியிட்டு 22க்கு சமப்படுத்தணும். சமப்படுத்திட்டாலே போதும். அப்போ இதில் x1 y1 இது இந்த புள்ளிகளை வந்து ஃபஸ்ட்டு குறிச்சிக்கோ. இது x1 y1, இது x2 y2, இது x3 y3. இப்போ இந்த ஃபார்முலாவில் இந்த புள்ளிகளை அப்படியே தூக்கி பிரதியிடு. அப்போ 1/2 மாடுலஸ் x1 y1 என்ன? -1 2, அடுத்து k -2 7 4, மறுபடியும் -1 2 ஈக்குவல் டு இதோட மதிப்பு தான் எத்தனை? 22ன்னு கொடுத்துருக்காங்க. இதை அப்படியே பிரதியிட்டு இந்த 22க்கு ஈக்குவேட் பண்ணி சமப்படுத்து. சமப்படுத்தினா என்ன வரும்? 1/2 இதுக்குண்டான மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். இதை என்ன செய்யணும்? மேலேருந்து கீழே பெருக்கணும். இது எல்லா மதிப்பையும் மேலேருந்து கீழே பெருக்கி கூட்ட போகிறோம். இப்போ -1 -2 ரெண்டையும் பெருக்கினா என்ன வரும்? ஓ 2 2, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அப்போ +2. அடுத்து கே இன்ட்டு 4 எத்தனை? 4k. அடுத்து 7 இன்ட்டு 2 எத்தனை? 7 2 14. அடுத்து இந்த ஒரு டேம் முடிச்சதுக்கப்புறம் மைனஸ் அடுத்த டேம் ஆரம்பிக்கணும். ப்ராக்கெட் போட்டுக்கிடணும், ப்ராக்கெட் போடாமல் விட்டுறக்கூடாது. அடுத்து கீழேருந்து மேலே பெருக்கணும். கீழேருந்து மேலே பெருக்குனா 2 இன்ட்டு கே எத்தனை? 2k. அடுத்து -2 இன்ட்டு 7, 7 இன்ட்டு 2 எத்தனை? 14. மைனஸ் இதுக்கு ப்ளஸ் இருக்குது, அப்போ மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், அப்போ -14.
அடுத்து 4 இன்டு -1 எத்தனை? இது ப்ளஸ் 4, இது -1. ஓர் 4 4, இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. அப்போ என்ன வரும்? -4 -4. இந்த ப்ராக்கெட்டை முடிச்சுட்டு அடுத்து இந்த பெரிய ப்ராக்கெட்டையும் இங்கே முடிச்சுட்டு ஈக்குவல் டு 22. ஓகே, இப்போ என்ன பண்ணணும்? 1/2. இப்போ உள்ளே இருக்கிற மதிப்புகளை கூட்ட முடிஞ்ச மதிப்புகளைனா கூட்டு. 2 கூட்டல் 14 எத்தனை? 16 ப்ளஸ் 4k. இந்த ப்ராக்கெட் போட்டிருக்கோம். அடுத்து மைனஸ் ப்ராக்கெட் போட்டு இதில் என்ன வருது? 2k minus 14 minus 4 ரெண்டு ஒரே குறிகள் தான். அப்போ சாதாரணமாக கூட்டிடலாம். மைனஸ் 18 ப்ராக்கெட்டை முடிச்சாச்சு, பெரிய ப்ராக்கெட்டை முடிச்சாச்சு. ஈக்குவல் டு 22ங்கிற மதிப்பை அப்படியே போடணும். அடுத்து 1/2 ப்ராக்கெட் 16 ப்ளஸ் 4k, இதை அப்படியே எழுதிட்டேன். இப்போ இந்த மைனஸை வந்து இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே கொண்டு போனால் என்ன ஆகும்? இந்த மைனஸ் 2kயோட பெருக்கையில் என்ன ஆகும்? இதுக்கு முன்னாடி ப்ளஸ் இருக்குது. அப்போ minus into plus minus 2k, அடுத்து இந்த மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் 18 முடிச்சாச்சு. இப்போ ஈக்குவல் டு 22. அடுத்து 1/2 ப்ராக்கெட், இங்கே என்னென்ன இருக்குது? 16 plus 4k minus 2k plus 4. அப்போ 16 ப்ளஸ் 18ன்னு இருக்குது. இந்த ரெண்டையும் கூட்டினா என்ன ஆகும்? 34. 34. அடுத்து என்ன இருக்கு? ப்ளஸ் 4k minus 2k. 4kலேருந்து 2k கழிச்சா 2kன்னு வரும். ப்ளஸ் 2k equal to 22. இப்போ இந்த 1/2க்கும் இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கக்கூடிய மதிப்புக்கு இடையில என்ன இருக்குது? பெருக்கல் இருக்குது. அப்போ பெருக்கல் இருந்தோம்னா இது ஈக்குவல்ட்டுக்கு இந்த 1/2 ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு போகையில் என்ன ஆகும்? வகுத்தலாக மாறும். அப்போ 34 ப்ளஸ் 2k equal to 22 by 1/2ன்னு வரும். அடுத்து 34 ப்ளஸ் 2k equal to, இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும். ஒரு எண், இப்போ ஒரு முழு எண்ணிற்கு கீழே ஒரு பின்ன எண் வந்திருக்கு. ஒரு முழு எண்ணிற்கு கீழே ஒரு பின்ன எண் வந்துச்சுன்னா என்ன ஆகணும்? அது எதுக்கு ஈக்குவலாக இருக்கு? அந்த முழு எண்ணை அந்த பின்ன எண்ணோட தலைகீழியால் பெருக்கிறதுக்கு ஈக்குவல். அப்போ 2/1. இதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கிடணும். ஒரு எண்ணுக்கு கீழே பின்ன எண் வந்துச்சுன்னா அந்த எண்ணை அப்படியே போட்டுட்டு அந்த பின்ன எண்ணோட தலைகீழியால் பெருக்கணும். ஓகே, அடுத்து 34 ப்ளஸ் 2k equal to 44. 22 into 2 44. அடுத்து 2k equal to 44. இந்த 34 அன்சைடு போச்சுன்னா என்ன ஆகும்? மைனஸ் 34. அடுத்து 2k equal to 10. அப்போ k equal to 10/2. ஒரு 2 ஐ ரெண்டா 10. அப்போ k equal to 5. அவ்வளோதான்.
அடுத்த கணக்கு எடுத்துக்காட்டு 5.4. இதில் என்ன கொடுத்துருக்காங்க? P, Q மற்றும் R என்பன ஒரே நேர்கோட்டில் அமையும் புள்ளிகள் என்க. மேலும் 2p + c = 4 அப்படின்னு ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க. எனில் B மற்றும் C மதிப்பை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதில் இருக்க P, C மதிப்பை கண்டுபிடிக்கணும். இப்போ கொடுத்திருக்கிறது என்ன? கொடுக்கப்பட்ட புள்ளிகள் P, Q, Rங்கிற மூன்று புள்ளிகள். அதை முதல்ல எழுதிக்கிடணும். என்பன ஒரே நேர்கோட்டில் அமையும் புள்ளிகள் என்கன்னு கொடுத்துருக்காங்க. இந்த கண்டிஷன்ஸை முதல்ல எழுதிக்க. ஒரு மூணு புள்ளிகள் ஒரே நேர்கோட்டில் அமையும் புள்ளிகள் அப்படின்னா என்ன அர்த்தம்? மூன்று புள்ளிகள் ஒரே நேர்கோட்டில் அமையுதுன்னா முக்கோணம் PQRின் பரப்பு ஈக்குவல் டு 0ன்னு அர்த்தம். கொடுத்திருக்க கொஸ்டின்ல கொடுத்திருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்க்கு உண்டான அர்த்தத்தை எழுதிட்டேன். ஒரே நேர்கோட்டில் அமைகிறதுனா முக்கோணம் PQRின் பரப்பு 0வா இருக்குன்னு அர்த்தம். அப்போ முக்கோணம் PQRின் பரப்புக்குண்டான ஃபார்முலா என்ன? முக்கோணத்தோட பரப்புக்கான ஃபார்முலா 1/2 modulus x1 y1 x2 y2 x3 y3 அடுத்து மறுபடியும் x1 y1 equal to 0 அப்படின்னு எழுதிட்டேன். இப்போ கொடுத்திருக்கக்கூடிய ஃபார்முலால அப்படியே புள்ளிகளை பிரதியிடணும். பிரதியிட்டு 0க்கு சமப்படுத்தணும். அப்போ இந்த புள்ளிகளை x1 y1 x2 y2 அடுத்து x3 y3ன்னு குறிச்சு வச்சுக்கோ. இப்போ இந்த புள்ளிகளை அப்படியே இந்த ஃபார்முலால பிரதியிடு. 1/2 மாடுலஸ் x1 y1னா -1 -4 -1 -4 அடுத்து BC அடுத்து 5 -1 5 -1 மறுபடியும் x1 y1 -1 -4 equal to 0ன்னு அர்த்தம். அடுத்து 1/2 ப்ராக்கெட் மேலேருந்து கீழே அம்புக்குறி போட்டு வச்சுக்கோ. என்ன அர்த்தம்? மேலேருந்து கீழே பெருக்கி அம்படையும் கூட்ட போகிறோம்னு அர்த்தம். அப்போ -1 இன்ட்டு சி எத்தனை? Minus C. அடுத்து பி இன்ட்டு -1 எத்தனை? பி இன்ட்டு 1 வந்து பி தான். இங்கே ப்ளஸ் இருக்குது, இங்கே மைனஸ் இருக்குது. Plus into minus minus p. அடுத்து 5 இன்ட்டு 4 20. அப்போ ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் 20ன்னு வந்துடும். அடுத்து ப்ராக்கெட்டை முடிச்சுக்கோ. அடுத்து மைனஸ் அடுத்த டேர்ம் ப்ராக்கெட் போட்டுக்கோ. இப்போ கீழேருந்து மேலே பெருக்கிற 4 இன்ட்டு பி எத்தனை? 4p. இங்கே மைனஸ் 4 இருக்குது, இங்கே ப்ளஸ் பி இருக்குது. அப்போ ஆன்சர் என்ன வரும்? மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ் 4p. அடுத்து சி இன்ட்டு 5 எத்தனை? 5c plus 5c. அடுத்து மைனஸ் 1 இன்ட்டு மைனஸ் 1 எத்தனை? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ். அப்போ 1 இன்ட்டு 1 1, அப்போ ப்ளஸ் 1. ப்ராக்கெட்டை முடிச்சுக்கோ. அடுத்து பெரிய ப்ராக்கெட்டை முடிச்சுக்கோ. ஈக்குவல் டு 0. இப்போ 1/2 ப்ராக்கெட் இதில் என்ன இருக்கு? Minus C minus P minus 20. இதை அப்படியே எழுது. Minus C minus P minus 20. இப்போ இந்த மைனஸை வந்து இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே கொண்டு போ. மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ், அப்போ ப்ளஸ் 4p plus 4p. அடுத்து மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், அப்போ மைனஸ் 5c minus 5c. அடுத்து மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் மைனஸ், அப்போ மைனஸ் 1 ஈக்குவல் டு 0. மைனஸ் 1 இந்த ப்ராக்கெட்டை முடிச்சுட்டு ஈக்குவல் டு 0. இப்போ இந்த ப்ராக்கெட்குள்ளே இருக்கக்கூடிய டேமோட இந்த 1/2 எப்படி இருக்கு? பெருக்கல்ல இருக்கு. இது நான் போன சம்ல சொன்ன மாதிரி தான். அப்போ இந்த சைடு போகையில் என்ன ஆகும்? வகுத்தலா மாறும். உள்ள உள்ள டேமை எழுது. உள்ள உள்ள டேம்ல என்ன இருக்கு? மைனஸ் சி மைனஸ் சியும் மைனஸ் 5 சியும் சேர்ந்தா என்ன வரும்? மைனஸ் சி மைனஸ் 5 சி ரெண்டுமே ஒரே குறிகளாக தான் இருக்கு. அப்போ சாதாரணமாக கூட்டு. அப்போ மைனஸ் 1 சியும் 5 சியையும் கூட்டினோம்னா 6c minus 6c. அடுத்து மைனஸ் பி இருக்குது, ப்ளஸ் 4p இருக்குது. ரெண்டு வெவ்வேறு குறிகள். அப்போ பெரிய நம்பர்லேருந்து சின்ன நம்பரை கழிக்கணும். 4pலேருந்து ஒரு பியை கழிச்சா என்ன வரும்? 3p. பெரிய எண்ணோட குறி என்ன? ப்ளஸ். அப்போ ப்ளஸ் 3p. அடுத்து மைனஸ் 20 மைனஸ் 1 சாதாரணமாக கூட்டணும். கூட்டி மைனஸ் குறி போடணும். மைனஸ் 21 ஈக்குவல் டு, இப்போ இந்த ப்ராக்கெட்டில் உள்ள டேமோட அந்த 1/2 எது எப்படி இருக்குது? பெருக்கல்ல இருக்குது. பெருக்கல்ல இருந்தால் அந்த சைடு போகையில் வகுத்தலாக மாறும். இது போன சம்ல சொன்ன மாதிரி தான். 0 பை 1/2ன்னு வரும். அப்போ ஒரு எண்ணுக்கு கீழே பின்ன எண் வந்தோம்னா அதை எப்படி எழுதலாம்? அந்த எண்ணை மேலே உள்ள எண்ணை அப்படியே போட்டுட்டு இந்த பின்ன எண்ணை தலைகீழியால் பெருக்கணும். இந்த பின்ன எண்ணோட தலைகீழியால் பெருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ 0வோட அந்த தலைகீழியை பெருக்கினா என்ன ஆகும்? 0 தான் வரும். அதனால் 0ன்னு எழுதிட்டேன். ஓகே, இப்போ மைனஸ் 6c plus 3p இந்த மைனஸ் 21 ஈக்குவல்ட்டுக்கு அந்த சைடு கொண்டு போனால் என்ன ஆகும்? ப்ளஸ் 21 மாறிடும். ப்ளஸ் 21. இப்படி ஒரு சமன்பாடு கிடைக்கிது. இந்த சமன்பாடை பாரு. இந்த சமன்பாடில் இருக்கக்கூடிய எல்லா மதிப்புகளும் எப்படி இருக்கு? 3ஓட மடங்குகளாக இருக்குது. அப்போ இந்த சமன்பாடை வந்து கொஞ்சம் எளிய வடிவத்தில், சின்ன வடிவத்தில் கொண்டு வர்றதுக்காக என்ன செய்யலாம்? இது எல்லாத்தையும் 3ஆல வகுத்துடலாம். வகுத்தா கொஞ்சம் சின்ன வடிவத்தில் உள்ள சமன்பாடு நம்மளுக்கு கிடைக்கும், ஈஸியாக செய்யலாம். அப்போ என்ன செய்யலாம்? இதை வந்து 3ஆல் வகுக்க. எப்படி? இருபுறமும் இருபுறமும் மூன்றால் மூன்றால் வகுக்க. இருபுறமும் மூன்றால் வகுக்கணும். சமன்பாடுனால என்ன செய்யணும்? வலதுபுறம் இடதுபுறமும் சேர்ந்துதான் மாறுபாடுகள் செய்யணும். அப்போ ரெண்டு புறமும் மூன்றால வகுக்கணும். வகுத்தா என்ன வரும்? -6c/3 plus 3p/3 equal to 21/3ன்னு வரும். வகுத்தா என்ன வரும்? 1 3 3 2 3ன்னு வரும். அப்போ -2c, இங்கே வந்து 1 3 தான், ப்ளஸ் 1 3 3 1 3 3 ப்ளஸ் பி ஈக்குவல் டு 1 3 3 7 3. அப்போ 7ன்னு வந்துட்டு இது ஒரு சமன்பாடு. இந்த சமன்பாடை நம்ம வரிசை பிரகாரமாக எழுதிக்கிட்டோமா? பி முதல்ல, சி ரெண்டாவது எழுதிக்கிட்டோம். P minus 2c equal to 7. இப்போ ஒரு சமன்பாடு உனக்கு கிடைச்சிருக்கு, அதை 1ன்னு வச்சுக்கோ. இப்போ கணக்கில் அடுத்து என்ன கொடுத்துருக்கான்? இது வரைக்கும் உள்ள கருத்தை நம்ம எழுதிட்டோம். அடுத்து என்ன கொடுத்துருக்கான்? மேலும் 2p plus c equal to 4 அப்படின்னு அவன் ஒரு சமன்பாடு கொடுத்துருக்கான். இந்த சமன்பாடை வச்சுக்கிட்டு பி மற்றும் சியின் மதிப்பை காண்கன்னு கேட்டிருக்கான். அவன் கொடுத்துருக்கூடிய சமன்பாடை எழுதிக்கோ. என்ன கொடுத்துருக்கான்? 2p plus 4, 2p plus c equal to 4 plus c equal to 4. இது ரெண்டாவது சமன்பாடு. இப்போ ரெண்டு சமன்பாடு நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. இப்போ இந்த ரெண்டு சமன்பாடையும் தீர்க்கணும். தீர்த்து பி சியோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். தீர்க்கிறதுக்கு நம்ம என்ன முறையில் செய்யலாம்? நீக்கல் முறையில் செய்யலாம். நீக்கல் முறைனா என்ன அர்த்தம்? இந்த பியோட பியையோ அல்லது சியையோ ஏதாவது ஒன்றை நீக்கிட்டு ஒரு இதுக்கு மட்டும் மதிப்பை கண்டுபிடிக்கிறது. அப்போ நான் இப்போ எதை நீக்க போகிறேன்னா சியை நீக்க போகிறேன். ஏன்னா இங்கே வந்து -2cன்னு இருக்குது. இங்கே ஒரு +2c வந்துட்டா ரெண்டையும் கூட்டிட்டா நம்மளுக்கு என்ன ஆகும்? -2c + 2cயும் கூட்டினா ஆன்சர் 0ன்னு வந்துடும். அதனால் நான் இங்கே வந்து 2 கொண்டு வர போகிறேன். 2 கொண்டு வந்துட்டா சரியாயிடும். 2 கொண்டு வர என்ன செய்யணும்? இந்த சமன்பாடு முழுவதும் 2ஆல் பெருக்கணும். அப்போ சமன்பாடு 2 வந்து இண்டு 2, 2ஆல் பெருக்கிறேன். பெருக்கையில் என்ன ஆகும்? 2ஆல் பெருக்கையில் என்ன நடக்கும்? இந்த ரெண்டாவது சமன்பாடு எப்படி வந்துடும்? 4p plus 2c equal to 4 4 into 2 8ன்னு வந்துடும். இப்போ இந்த சமன்பாடை நீ 3ன்னு வச்சுக்கோ. இப்போ ஒன்றாவது சமன்பாடு மூணாவது சமன்பாடையும் நான் தீர்க்க போகிறேன். ஒன்றாவது சமன்பாடை எழுது. ஒன்றாவது சமன்பாடு எத்தனை? P minus 2c equal to 7. மூணாவது சமன்பாடு எத்தனை? இப்போ நான் மாற்றி கொண்டு வந்திருக்க சமன்பாடு இதை எழுது. 4p plus 2c equal to 8. இப்போ பாரு, இந்த ரெண்டு சமன்பாடை கூட்டு. கூட்டையில் என்ன நடக்கும்? இங்கே ஒரு பி இருக்குது, இங்கே 4p இருக்குது. ரெண்டையும் கூட்டினா 5pன்னு கிடச்சிரும். இப்போ இந்த ரெண்டையும் கூட்டினா என்ன நடக்கும்? -2c இருக்குது, +2c இருக்குது. அப்போ ரெண்டையும் கூட்டினா 0 ஆகிடும். 0 ஆகிடுமா? அதனால இதை நீக்கிட்டேன். ஈக்குவல் டு 7 கூட்டல் 8 15. இப்போ P equal to 15/5ன்னு வந்துடும். ஓர் 5 5, 3 5 15. அப்போ P equal to 3 வந்துருச்சா? இந்த பியோட மதிப்பை ஏதாவது ஒரு சமன்பாட்டில் பிரதியிடு. உனக்கு எது எளிமையாக இருக்கோ அதில் தூக்கி பிரதியிடு. P minus 2C equal to 7ங்கிற சமன்பாடு சின்னதாக இருக்குது, எளிமையாக இருக்குது. அப்போ அதில் இந்த P equal to 3, பியோட மதிப்பை தூக்கி பிரதியிடு. பிரதியிட்டா என்ன வரும்? இதில் போடு. B minus 2C equal to 7. இந்த சமன்பாட்டில் பியோட மதிப்பை தூக்கி போட்டால் 3 minus 2C equal to 7. Minus 2C equal to இந்த 3 வந்து அந்த சைடு போவையில் என்ன ஆகும்? இந்த 3 வந்து ப்ளஸ் 3, அது ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போவையில் மைனஸ் 3ஆக மாறும். அப்போ 7 மைனஸ் 3, அப்போ மைனஸ் 2C equal to 4. அடுத்து சி ஈக்குவல் டு என்ன வரும்? 4 பை மைனஸ் 2ன்னு வரும். ஒரு 2 2 ஈ 2 4. இந்த மைனஸை மேலே கொண்டு போய் போட்டோம்னா சி ஈக்குவல் டு மைனஸ் 2. அவ்வளோதான். இப்போ என்ன வந்திருக்கு? P equal to 3, C equal to minus 2. கண்டு.